வணக்கம் நேயர்களே. கடந்த தொகுப்பில் கோலின் பற்றி, கோலின் சத்து பற்றியுள்ள முக்கிய தகவல்களை பற்றி நம்ம பார்த்தோம். அதோடைய முக்கியத்துவத்தை குறித்து நம்ம பார்த்தோம். இந்த தொகுப்பில் கோலின் எந்தெந்த உணவுகள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். குறிப்பாக இந்த கோலின் முட்டையோடைய மஞ்சள் கருவில் வந்து இருக்குது. இந்த முட்டையோடைய மஞ்சள் கருவில் நூற்றி நாற்பத்தி ஏழு மில்லிகிராம் அளவுக்கு இந்த கோலின் சத்து இருக்குது. சராசரியாக ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு எவ்வளோ தேவை அப்படின்னா நானூற்றி எழுபது மில்லிகிராம் தேவை. அந்த அந்த சத்து நூற்றி நாற்பத்தி ஏழு முட்டையோடைய மஞ்சக்கருவிலேயே இருக்குது. இது இல்லாமல் மற்ற முழு தானியங்களான வரகு, சாமை, திணை இந்த மாதிரி உள்ள உணவுகளிலையும் அதிகமாக இந்த கோலின் சத்து இருக்குது. இது மட்டும் இல்லை, புரொக்கோலி என சொல்லப்படும் அந்த காய்கள்லையும் அதிகமான கோலின் சத்துகள் இருக்குது. மில்க், அதாவது பால், பால் சார்ந்த பொருட்களிலும் இது அதிகமான இந்த கோலின் சத்துக்கள் இருக்குது. அதனால் தினமும் ஒரு முட்டையை வந்து ஒரு கர்ப்பிணி பெண் உட்கொள்வது மிகுந்த அவசியமான ஒன்று. இந்த கோலின் சத்து அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது அந்த க கருவில் வளரும் குழந்தைக்கு அப்பொழுது அதிகமான நினைவாற்றல், அதிகமான கற்கும் திறன் கொண்டு வளர்வது ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் இந்த கோலின் சத்துக்களை கர்ப்பிணி தாய்மார்கள் அதிகமாக கருத்தில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக அயோடின் சத்து குறித்து நம்ம பார்ப்போம். இந்த அயோடின் சத்து அப்படின்றது இதுவும் நம்ம கர்ப்ப காலத்தில் ரொம்ப வேன் முக்கியமான ஒன்று. இந்த அயோடின் சத்து எதற்கு தேவைப்படும் என்றால், நமக்கு தெரியும் நம்மளுடைய கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய இந்த தைராய்டு கிளாண்ட், இந்த தைராய்டு கிளாண்ட் வந்து இரண்டு ஹார்மோன்களை செக்ரீட் பண்ணும். டி த்ரீ, டி ஃபோர் அப்படின்ற ஹார்மோன்களை செக்ரீட் பண்ணும். இந்த தைராய்டு கிளாண்ட் செக்ரீட் பண்ணுற இந்த ஹார்மோனுக்கு இந்த அயோடின் சத்து ரொம்ப ரொம்ப அவசியமானது. இந்த அயோடின் சத்து இல்லைன்னா அந்த ஹார்மோனை அது செக்ரீட் பண்ண முடியாது. அப்படி இந்த அயோடின் சத்து இந்த கர்ப்ப காலத்திலையும் ரொம்ப அவசியமான ஒன்றாக இருக்குது. ஏன் அப்படின்னா பொதுவாக இந்த கர்ப்ப காலத்தில் ஹைப்போதைராய்டிசம் ரொம்ப அதிகமாக வருது. அதாவது தைராய்டு கிளாண்டோடைய செயல்கள் வந்து கம்மியாக ஆரம்பிக்குது. அதனால இந்த டி த்ரீ டி ஃபோர் ஹார்மோனுடைய அளவு வந்து ரொம்ப கம்மியாக செயல்பட ஆரம்பிக்குது. அதனால் அயோடின் சத்து நிறைந்த உணவுகள் உட்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. இந்த அயோடின் சத்து எப்பெல்லாம் குறைபாடு ஏற்படும் பார்க்கும்போது, ஒருத்தங்க சரியான அளவு அயோடின் உட்கொள்ளாதவன் உட்கொள்ளாமல் இருந்தால் குறைபாடு ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் இந்த தீவிரமான அயோடின் டெஃபிஷியன்சினால் ஏற்படக்கூடிய ஒரு ஒரு நோய், அதுவா அது பேர் தான் கிரெட்டினிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிரெட்டினிசத்தில் என்ன ஆகும் அப்படின்னா அந்த குழந்தை வந்து ரொம்ப ஸ்டண்டட் க்ரோத், அதாவது டுவார்ஃபிசம், ரொம்ப கட்டையாக இருப்பாங்க, அவங்க வளர்ச்சி ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த குழந்தைக்கு காது கேட்காம போகலாம், இல்லது பேச முடியாமல் போகலாம், இந்த மாதிரி குறைபாடுகள் இருக்கும். இதுதான் வந்து கிரெட்டினிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தீவிர அயோடின் குறைபாடினால் ஏற்படக்கூடிய ஒரு நோய் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதை நம்ம தவிர்க்கிறதுக்கு கண்டிப்பாக அயோடின் நிறைந்த பொருட்களை நம்ம உட்கொள்ள வேண்டும். இந்த தீவிரமான அயோடின் குறைபாடு வந்து எல்லாருக்கும் ஏற்படாது. இது யாருக்கு அதிகமாக ஏற்படும் அப்படின்றத குறித்து அடுத்த தொகுப்பில் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.